வணக்க மக்களை, நாம் இந்த வீடியோவில் கார்த்திகை தீப திருவிழாவின் முதல் நாள் இரவு நடந்த நிகழ்வுகளை தாங்க பார்க்க போகிறோம். இப்போ பஞ்சமூர்த்திகளுக்கும் தீபாராதனை நடந்துச்சு. வாங்க அந்த காட்சிகளை பார்க்கலாம். தீபாராதனை முடிந்து வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் வீதி உலா கிளம்பிட்டாருங்க. விநாயகர் வந்து வாகனம் வந்து பார்த்திங்கன்னா மோஷிக வாகனத்தில் முதல் நாள் இரவு மாட வீதி வராருங்க. வாங்க அந்த காட்சிகளை பார்க்கலாம். ரெண்டாவது முருகர் வந்து பார்த்திங்கன்னா மயில் வாகனத்தில் வள்ளி தேவானுடன் வீதி உலாங்க. வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலையார் வர்றாங்க. அண்ணாமலையார் வந்து கோயிலேருந்து வர்றாருங்க. இப்போ திட்டிவாயிலேருந்து வர காட்சிகளை வாங்க பார்க்கலாம். அண்ணாமலையார் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி அதிகார நந்தி வாகனத்தில் மாட வீதி உலா. வாங்க அந்த காட்சிகளே பார்க்கலாம். அம்மன் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி மயில் வாகனத்தில் வீதி உலாங்க. வாங்க அந்த காட்சிகளே பார்க்கலாம். சண்டிகேஸ்வரர் வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் வாகனத்தில் வீதி உலா வராருங்க. இதுவரை இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்த அனைவருக்கும் நன்றி. இந்தமாரி கார்த்திகை தீப அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.